வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கண்டியில் உள்ள பல பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான விசேட போக்குவரத்து திட்டத்தை நாளை முதல் செயல்படுத்த திட்டம். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் மின் பிறப்பாக்கி ஒன்றின் செயற்பாடு இடைநிறுத்தம். ஜப்பானிய அமைச்சர் அமெரிக்காவிற்கு பயணம். இனி விரிவான செய்திகள். தலதா மாளிகையில் இடம்பெறவுள்ள புனித தந்ததாது கண்காட்சியை முன்னிட்டு கண்டி கல்வி வலயத்தில் தெரிவு செய்யப்பட்ட 49 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தலதா மாளிகையில் எதிர்வரும் 18ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள புனித தந்ததாது கண்காட்சி எதிர்வரும் 27ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியின் பயன்பாட்டை அதிகரிக்கும் நோக்கில் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகளில் ஒன்றினை செயற்பாட்டை இடைநிறுத்தியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கடந்த 11ஆம் திகதி முதல் குறித்த இயந்திரத்தை செயலிழக்க செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்னா தெரிவித்தார். அதே நேரம் கடந்த 12ஆம் திகதி காலை முதல் கலனிதிச மின் உற்பத்தி நிலையத்திலும் மின்சார உற்பத்தி இடைநிறுத்தப்பட்டது. இதன்படி எரிபொருளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் எந்தவொரு மின் உற்பத்தி நிலையமும் தற்போது இயங்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நீர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்திக்கு மாத்திரம் முன்னுரிமை அளித்து மின்சார உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இலங்கை மின்சார சபை ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்னா தெரிவித்தார். இதேவேளை குறுஞ்செய்தி கோரிக்கை இடம்பெற்றால் மாத்திரமே இன்று முதல் நாளாந்தம் பிற்பகல் 3 மணி வரை சூரிய மின்சக்தி படலங்களை துண்டிப்பது போதுமானது என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதே நேரம் குறைந்தளவு கேள்வி நிலவிய கடந்த காலங்களில் தேசிய மின்சார கட்டமைப்பில் சமநிலை தன்மையை பேணும் பொருட்டு சூரிய சக்தி படலங்களை துண்டித்தமை தொடர்பில் அதன் உரிமையாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. புத்தாண்டுக்காக தங்களது சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் கொழும்பு மற்றும் பிற நகரங்களுக்கு திரும்புவதற்கு வசதியாக நாளை முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான விசேட போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்த தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 21ஆம் திகதி வரை முன்னெடுக்கப்படவுள்ள இந்த திட்டத்திற்காக சுமார் 800 மேலதிக பேருந்துகளை ஈடுபடுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தாண்டு காலத்தில் பிரயாணங்களை மேற்கொள்ளும் பயணிகளின் வசதி கருதி இன்றைய தினமும் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அதன்படி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 300 பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் மேலதிகமாக 20 தொடருந்து சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க வரி விதிப்பிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக ஜப்பானிய பொருளாதார மறுமலர்ச்சி அமைச்சர் ரியோசி அகாசாவா 3 நாள் விஜயம் மேற்கொண்டு வாஷிங்டனுக்கு பயணமாகியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜப்பானிய பிரதமர் ஷிகரு இஷிபா ஆகியோர் வரி விதிப்பு தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு கடந்த வாரம் இணக்கம் தெரிவித்தனர். வரி விதிப்பு குறித்து ஜப்பான் பெரிய சலுகைகளை வழங்காது எனவும் எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் விரைந்து செல்லாது எனவும் அந்நாட்டின் பிரதமர் தெரிவித்தார். இந்த நிலையில் வரி விதிப்பு நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்வதற்கு அமெரிக்காவை ஜப்பான் வலியுறுத்தும் என ஜப்பானிய அமைச்சரவையின் பிரதான செயலாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.